பேதுருவை தேடி ஓடி வந்ததையா தோட்டம். நிழலை தொட்டவுடன் வியாதி சொல்லாமல் போனதையா ஓடி. நிழலை தொட்டவுடன் வியாதி சொல்லாமல் போனதையா ஓடி. உன் உள்ளத்துல கர்த்தர் வந்தா எல்லாமே மாறும். உன் உள்ளத்துல கர்த்தர் வந்தா எல்லாமே மாறும். சின்ன மனுஷனுக்குள்ள பெரிய ஆண்டவர் வந்தா பெரிய பெரிய காரியங்கள் நடக்கும். உன் உள்ளத்துக்குள்ள தேவ வல்லமை வந்தா உன்னை கொண்டு எல்லாம் நடக்கும். அசார் மச்சி போயாச்சு போல. அசார் போயிட்டாரா இல்லையான்னு தெரியலையே. அசார் மட்டும்தான் ஒரு லைக் கொடுத்துருக்காரு, வேற யாருமே லைக் பண்ணல. ஏன்னு தெரியல. லைக் கொடுக்கறது எப்படின்னு தெரியலையா என்ன? யாருமே லைக்கை தட்ட மாட்டாங்களே. பரிசுத்தரே புண்ணியம் செய்தீரே, பரிகாரியே பாவம் தொலைத்தீரே. பரிசுத்தரே புண்ணியம் செய்தீரே, பரிகாரியே பாவம் தொலைத்தீரே. மணி பதினொன்னு. என்ன பண்ணுறது? சரி, எனக்கு இன்று யாருமே இல்லை இயேசுவே, எனக்கு இன்று யாருமே இல்லை. அப்பா உங்க மடியில நான் தலை சாய்க்கணும். அப்பா உங்க நினப்புல நான் உயிர் வாழணும். அப்பா உங்க மடியில நான் தலை சாய்க்கணும். அப்பா உங்க நினப்புல நான் உயிர் வாழணும். என் மனச புரிஞ்ச தெய்வம் நீங்கப்பா. என் மனசு நிறைஞ்ச செல்வம் ஏசப்பா. என் மனச புரிஞ்ச தெய்வம் நீங்கப்பா. என் மனசு நிறைஞ்ச செல்வம் ஏசப்பா.
அப்பா உங்க நினப்புல நான் உயிர் வாழணும். அப்பா உங்க மடியில நான் தலை சாய்க்கணும். நீங்க நினைச்சா ஆசீர்வாதம்தான், என்ன மறந்தா எங்கே போவேனா? நீங்க நினைச்சா ஆசீர்வாதம்தான், என்ன மறந்தா எங்கே போவேனா? தேவகுமாரா தேவகுமாரா கொஞ்சம் நினைச்சிடுங்க. தேவகுமாரா தேவகுமாரா கொஞ்சம் பொறுத்திடுங்க. தேவகுமாரா தேவகுமாரா கொஞ்சம் நினைச்சிடுங்க. தேவகுமாரா தேவகுமாரா கொஞ்சம் பொறுத்திடுங்க. உடைந்த பாத்திரம் நான், அது உமக்கே தெரியும். தேவன் பயன்படுத்துகிறீர், இது யாருக்கு புரியும்? உடைந்த பாத்திரம் நான், அது உமக்கே தெரியும். தேவன் பயன்படுத்துகிறீர், இது யாருக்கு புரியும்? உதவாத என்னில் நீ உரைரானே, நீ இல்லாத என் பொழுது விடியாதே. உதவாத என்னில் நீ உயிரானே.